Welcome to Narmu's life channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்பைசியான paneer gravy எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பராக வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் போல் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 2 பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன துண்டு கல்பாசி, 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், ஒரு பச்சை மிளகாய், 2 பெரிய வெங்காயம் இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி அப்படின்னாலே பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டோன்னா சீக்கிரமும் வதங்கிடும், கிரேவியும் நல்லா ஸ்பைஸியாக நல்லாயிருக்கும். இது போல் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டி வச்சு நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கோங்க. 5 நிமிஷம் போல் இது நல்லா வதங்கட்டும். இதில் 3 தக்காளி மிக்சி ஜாரில் அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். அதை இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டே வாங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி தேவைப்பட்டால் 1 கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்சி ஜாரை அப்படியே ஒரு கழுவு கழுவிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கொதியட்டும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, சீரகம், மிளகு, 2 முந்திரி பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்சாலே போதும். இப்போ கிரேவி நல்லா ஸ்பைஸியாக நல்லா ஜூஸியாக இருக்கணும் அப்படின்னா தயிர் 1 கப் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் ஒரு கொதி வரட்டும். இதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை உள்ளே சேர்த்துக்கலாம். பன்னீரை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. கரண்டி வச்சு அப்படியே லைட்டாக மசாலோட பன்னீரோட சேர்த்து அப்படியே கிளறி விட்டுக்கோங்க.
இதெல்லாம் ஒரு தடவை கொதிச்சு வரட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மேலாக கொத்தமல்லி இலையை தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு சூப்பரான பன்னீர் ஸ்பைசி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. தோசையோடையோ இட்லி, சப்பாத்தி, சாதம் எது கூட வச்சு சாப்பிட்டாலும் பிரம்மாண்டமாக இருக்கும் டேஸ்ட். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.